ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? மீனாவோட அம்மா பூக்கடையையும் கரும்பு ஜூஸ் கடையையும் காலி பண்ணின விஷயத்தை விஜயாவும் சிந்தாமணியும் பார்வதி வீட்டில் பிரியாணி வச்சு கொண்டாடி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்போது விஜயாகிட்ட விஜயா ஒரு இதை உளர்றாங்க. அதை கேட்டுட்டு சிந்தாமணி அடுத்த பிளான் போடுறாங்க. அதை பற்றி விரிவாக பார்க்கலாமா? மீனாவோட அம்மா வச்சுருந்த பூக்கடையையும் கரும்பு ஜூஸ் கடையையும் காலி பண்ணின செய்தி தெரிஞ்சதும் விஜயாவுக்கு அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை. அவர் பார்வதி வீட்டுக்கு போய் சிந்தாமணியை வர வச்சு மூன்று பேரும் தட்டில் பிரியாணி போட்டு பரிமாறி மூணு பேருக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க விஜயா. அப்போது மீனாவோட அம்மா பூக்கடையை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜயா சிரிப்போட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு பார்வதி அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுக்காக தான் நீ பிரியாணி வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்வதி. விஜயா இருந்துட்டு ஆமான்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அதை கொண்டாடுவதற்கு பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு விஜ இதை வந்து என்னால் சாப்பிட முடியாதுன்னு பார்வதி சொல்கிறாங்க. ஆனால் சிந்தாமணி சொல்கிறாங்க, விஜயா நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது உங்கள் சந்தோஷத்தை நானும் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் வந்து பிரியாணி சாப்பிட்றாங்க. சிந்தாமணியும் விஜயாவும் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிந்தாமணி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அந்த கடையை தூக்குனாங்கள்ல அந்த விஷயத்த நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு வந்து சிந்தாமணி வந்து விஜயாட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜயா வந்து நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா விஜயா வந்து சிந்தாமணிகிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தான் செஞ்சுருப்பீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா விஜயா சொல்கிறாங்க, மீனாவோட வியாபாரத்தை கெடுக்கணும்னா அவளோட வண்டியை தானே தூக்கணும், அவங்க அம்மாவோட கடையை எதுக்கு எடுத்தாங்க தெரியல அப்படின்னு சொல்லி விஜயா சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜயா சொன்னதை கேட்டுட்டு சிந்தாமணி இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து தண்ணி குடிக்கிற போகிற சாக்கில் வந்து அவங்க ஆள்களுக்கு ஃபோன் போட்டு மீனாவோட வண்டியை வந்து தூக்க சொல்கிறாங்க. அப்புறமா சிந்தாமணி ரோஹிணிக்கு ஃபோன் போட்டு மீனாவோட வண்டியை தூக்க போகிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சின் மீ இது ரோஹிணி இருந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா அந்த டெக்கரேஷன் விஷயம் உங்களுக்கு தான் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க ரோஹிணிகிட்ட, இதுக்கப்புறம் எந்த உதவினாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு வந்து சிந்தாமணி சொல்லுறாங்க ரோஹிணிகிட்ட. அப்புறமா ரெண்டு பேரும் பேசிட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா மீனா அம்மா வந்து கடையை நினச்சி சாப்பிடாம வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சத்யா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. சாப்பிட வைக்க முயற்சி பண்ணுறாங்க. கரும்பு மிஷின் தான் அப்பாவோட நினைவாக க நினைவாக வச்சுருந்தேன், பெரிய கஷ்டமாக இருக்குதா இருப்பதாக சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு வருத்தம். சீதா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், அருண் வந்து விசாரித்து அதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சீதாவும் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க.
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து கார் செட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ செல்வம் வந்து செல்வத்தை வந்து விசாரிக்க சொல்லியிருப்பாங்க அந்த கார்ப்பரேஷன் ஆஃபீஸரை பற்றி. செ செல்வம் வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து லஞ்சமே வாங்க மாட்டாராம், அவர் ரொம்ப அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டானவராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ காசு கொடுத்து எதுவும் பண்ண முடியாது, வேறு வழியில தான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செல்வமும் முத்தும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு மீனா வர்றாங்க. மீனா வந்து புதுசாக வந்திருக்கிற மேனேஜர் வந்து கோயிலுக்கு வெளியே வச்சுருக்கிற கடைகள்கிட்ட லஞ்சம் வாங்குறாராமா, டிஃபன் வாங்கி கொடுக்க சொல்கிறாராமா அப்படிங்கிற தகவலை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதும் முத்து முத்து முதல்ல நம்ம நம்ம வேலையை அவங்ககிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா செல்வமும் மீனாவும் ஒரு புது பிளான் போடுறாங்க. அப்புறமா ஸ்டோர் ரூமில் வந்து மனோஜ் ஆர்டரை யாருக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி ரோஹிணிகிட்ட கேட்டுட்ருக்குறாங்க. ரோஹிணி ஆண்டியோட ஃப்ரெண்டு சிந்தாமணி இருக்காங்களா, அவங்களுக்கே நம்ம கொடுத்தர்லாம்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து சுருதி அங்கே வர்றாங்க. சுருதி வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, ஓவன் எல்லாமே தேவைப்படுது, அதை இங்கே தான் வாங்குகிறேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு விலையை கம்மி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு மனோஜ் சொல்கிறாங்க, ஒன்று ரெண்டு பொருள்னால் பரவாயில்ல, நீங்கள் நிறையா பொருள் கேட்குறீங்க, அப்படி தர முடியாது அப்படின்னு சொல்லி முகம் சுளிக்கிறாங்க. அதுக்கு அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தானே தர்றீங்க, வேறு யாருக்கு தர்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா சரி நீங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் எல்லா விலையும் கம்மியாக தான் உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா சரி இது சரிப்பட்டு வராது, நான் வந்துட்டு வேறு கடையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு சுருதி போகிறாங்க. அந்த அந்த நேரம் பார்த்து சுருதியோட அம்மா வந்து ரோஹிணிக்கு ஃபோன் போடுறாங்க. சுருதியோட அம்மா பேசினதை கேட்டுட்டு ரோஹிணியோட முகமே மாறுது. சுருதியோட அம்மா அப்படி என்ன பேசியிருப்பாங்கங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.